Vijayakanth இறந்துட்டாரு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்ச வடிவேலு ஒரு நாள் முழுவதுமே சாப்பிடலை அப்படிங்கிற மாதிரியா அவருடைய நெருங்கிய மதுரை நண்பரும் விசிக நிர்வாகியுமான மாலின் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ விஜயகாந்த் மறைவால் வடிவேலு அழுதது தனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியாவும், நேரில் போனால் அசம்பாவிதங்கள் எதனா ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வடிவேலு நேரில் வந்து விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தலையே ஒழிய மற்றபடி எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா விட்டு கொடுக்காம பேசியிருக்கிறாரு. ஸோ யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்தப்போ அவர் இதை குறிப்பிட்டிருக்கிறாரு. வடிவேலு வரலை, வடிவேலு வரலை அப்படிங்கிற மாதிரியா சிலர் திட்டமிட்டே கார்னர் பண்ணிட்டு வர்றதாகவும், விஜயகாந்த் செஞ்ச உதவிகளை சொல்லி வடிவேலு எந்த அளவுக்கு துயரப்பட்டாரு அப்படிங்கிறது அவரை நெருங்கி பழகுனவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியாவும் மாலின் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வடிவேலுவோட மகன் திருமணம், வடிவேலுவோட தாயார் மரணம், வடிவேலுவோட தம்பி மரணம், இந்த மாதிரியா எந்த நிகழ்வுக்காச்சும் நடிகர் சங்கத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்களா இந்த மாதிரியாவும் கேள்வி எழுப்பியுள்ள மாலின், கடந்த 10 ஆண்டுகளா எந்த நடிகரும் அவரை என்னன்னு கூட கேட்கல இந்த மாதிரியாவும், இதனாலேயே அவர் மனசு வெறுத்து போயிட்டாரு இந்த மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் நினைக்கிறது போல வடிவேலு ஒன்றும் மகிழ்ச்சியா இல்லை அப்படின்னும், அவருடைய சொத்துக்கள் எல்லாமே இடியாப்ப சிக்கல்ல இருந்துட்டு வர்றதாகவும், சொத்து வாங்கி கொடுத்தவங்க எல்லாருமே ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வடிவேலு ரொம்ப மனபாரத்தோட தான் இருந்துட்டு வர்றதாகவும் அவருடைய நண்பர் மாலின் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. விஜயகாந்த் மறைவுக்கு வடிவேலு வரலை அப்படிங்கிற மாதிரியா பேசுகிறவங்க விஜயகாந்தால சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டு அவருக்கு துரோகம் செஞ்சு ஓடுன முன்னாள் எம்எல்ஏக்களை பற்றி ஏன் பேசலை இந்த மாதிரியாவும் மாலின் வினவுனாரு. விஜயகாந்த் செஞ்ச உதவிகளையும் அவரோட பழகுன பழைய நாட்களையும் தங்கக்கிட்ட வடிவேலு பகிர்ந்துக்கிட்டதாகவும் அவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படின்னாலுமே ஒருத்தர் இறந்து கிடக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா அவரை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலில் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்தும் அவர் ஏன் வரலை அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதுலேயும் குறிப்பாக வடிவேலுவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நிறைய உதவிகள் வந்துட்டு செஞ்சிருப்பார். இன்றைக்கி வடிவேலு அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு அப்படிங்கிறதே வெளியே தெரியுது அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். Because வடிவேலுவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வாய்ப்புகள் எதுவுமே இருக்காது. அந்த சின்ன கவுண்டர் படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு வந்துட்டு கொடை பிடிக்கிற ஒரு பையனாக வந்துட்டு வடிவேலு அதில் நடிச்சிருப்பார். அதில் பெருசாக வசனங்கள் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த பட இயக்குனர்கிட்ட வடிவேலுவுக்காக விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு கேட்டப்போ அவருக்கு டைலாக்ஸ் எதுவும் இல்லை, ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இல்லை இந்த படத்தில், வேறு படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அந்த டேரக்டர் சொல்லும்போது இந்த படத்தில் எனக்கு கொடை பிடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வச்சு அந்த சீனை இந்த பையனுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியா வடிவேலுவை பரிந்துரை செய்ததே பார்த்தீங்கன்னா கேப்டன் தான். ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு ஒரு சில படங்களில் சின்ன சின்ன ரோல் கிடைச்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெஜெண்டரி ஆர்டிஸ்ட்டாக அவர் உருவெடுத்திருக்கிறாரு. ஸோ அதுக்கு அஸ்திவாரம் போட்டது, விதை போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அந்த நன்றிக்காச்சும் கடைசியாக ஒரு முறை இந்த மனுஷனை போய் பார்த்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களினுடைய வேதனையாகவும் இருக்குது. ஸோ எனிவே அவங்க அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.